வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் பத்து. வேலைக்கு கிளம்பிய அவசரத்திலே டிஃபன் பாக்ஸை கூட மறந்து தூக்க மாட்டாத சுமையாக ஆஃபீஸ் ஃபைல்களை அணைத்து கொண்டு மங்களா விரைந்து வந்து கொண்டிருந்தாள். பஸ் நிலையத்தின் அருகே எதிர்ப்புறமாக வந்து கொண்டிருந்த கிழவர் அவளை கண்டதும் தயங்கி நின்றார். தும்பையாக வெளுத்துவிட்ட கிராப்பு முடியையும் கனமான ஃப்ரேம் கொண்ட கண்ணாடி முகத்தையும் அவள் எங்கேயோ பார்த்த நினைப்பு. அவளும் தயங்கினாள். மங்களாவா, ஃபைல்களை தூக்கி கொண்டு வெயிலில் குடை கூட இல்லாம, அடடா வேலைக்கு போயிட்டு இருக்கிறியா? அப்பாவுக்கு பிறகு அவளை பற்றி அக்கறையுடன் அனுதாபமாக விசாரித்த அந்த மனிதரை சற்றென்று அவளுக்கு அடையாளம் தெரியவில்லை. என்னம்மா தெரியலையா? மெல்ல அவர் முரவழித்த போது மண்டையில் ஓங்கி அடித்தாற்போல் நினைவு பளிச்சிட்டது. இந்த சில ஆண்டுகளில் சங்கரலிங்கம் எப்படி மாறிவிட்டிருக்கிறார். மனத்திற்குள்ளே அவரது தோற்றத்தை கண்டு பிரமிப்பு. எப்படி தெரியாமல் போகும் சார்? உங்க தயவாலே உங்க உதவியாலே தான் இந்த வேலை எனக்கு கிடைச்சது. அதை மறந்துடுவேனா? நன்றி பெருக்கிலே முகம் சிவக்க நெஞ்சு பதற மேலே பேசாது நின்றாள். அவள் அன்றாடம் பிடிக்கும் பஸ் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடுமே என்று கால்கள் பூமியில் பாவாது பரபரத்தன. ஆனாலும் அப்பாவின் நெருங்கிய நண்பரான சங்கரலிங்கத்தை அவள் அசட்டை செய்துவிட்டு அப்பால் போக முடியாதே. அவரது சிபாரிசில் கிடைத்த வேலை, அதன் தயவால் தானே அவள் தலை நிமிர்ந்து இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். குடை கூட இல்லாமல் வேலைக்கு புறப்பட்டுட்டியாமா? தமது குடையை பின்னுக்கு சாய்த்து கொண்டு புன்முறுவலுடன் கேட்டார். அப்பொழுதுதான் நினைவுக்கு வந்தது. அவள் அன்று குடையையே மறந்து வீட்டில் விட்டு வந்திருந்தாள். எல்லாம் அந்த பாவி நந்தகோபாலனால் தான். வேண்டுமென்றே அவனும் தினமும் சுமையாக அவள் கவனிப்புக்கு ஃபைல்களை அனுப்பி கொண்டே இருந்தான். சிவப்பு கோடிட்ட இடங்களுக்கு விளக்கம் எழுதி வைத்து கை வலித்து போயிற்று. அப்படியும் எல்லாவற்றையும் முடிக்க முடியவில்லை. பரீட்சைக்கு படிப்பது போல் தினமும் இரவு வேளையில் வீட்டு வேலைகளை முடித்து கொண்ட பின் ஃபைல்களை திறந்து வைத்துக்கொண்டு வெகு நேரம் கண் விழித்து எழுதி முடிக்க வேண்டியிருந்தது. என்றாலும் அவள் சளைக்கவில்லை. மறுநாள் மறுநாள் பூதத்திற்கு வேலையிட்டது போல் இன்னொரு போர் ஃபைல்களை அவள் மேஜை மீது குவித்து வைப்பது வழக்கமாகிவிட்டது. பதஞ்சலிக்கு அடுத்தபடியாக அலுவலகத்தில் அவன் இரண்டாவது எதிரி. சினிமாவுக்கு அவனுடன் வர அவள் ஒப்புக்கொள்ளாததற்கு இப்படி மறைமுகமாக அவன் பழி தீர்த்து கொள்ள தொடங்கிவிட்டிருந்தான். அவள் இதை பற்றி யாரிடம் முறையிட்டுக் கொள்வாள்? அவனுக்கு மேலதிகாரிய மேலதிகாரியாக அந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய மேனேஜரின் பதவி கடந்த வருஷமாக காலியாகத்தான் இருந்தது. டைரக்டரின் பிள்ளைதான் அதை முன்னர் வகித்து கொண்டிருந்தார். உடம்புக்கு முடியாமல் அறுவை சிகிச்சைக்கு பம்பாய் போன மேனேஜர் மறுபடி சென்னைக்கு வரவில்லை. வேறு ஒரு கிளைக்கு போய்விட்டார். அவருக்கு பதில் டைரக்டர் இன்னமும் யாரையும் தேர்ந்தெடுத்து அதில் உட்கார வைக்கவில்லை. அதனால் அந்த பீடத்தின் கீழ் இருந்தவர்கள் வைத்தது சட்டமாக அலுவலகத்தின் நிர்வாகத்தில் ஊழல் மெல்ல தலையை காட்டி கொண்டிருந்தது. மங்களா, சௌக்கியமாகத்தானே இருக்கே? ஒன்று சொன்னா கோவிச்சுக்க மாட்டியே? சங்கரலிங்கம் மெல்ல சிரித்தார். பஸ் வரும் தீக்கில் மங்களா பார்வையை ஒரு முறை ஓடவிட்டு திருப்பினாள் திரும்பினாள். சொல்லுங்க சார், பெரியவா சொல்ற புத்திமதியை கேட்க ஏன் கோவிச்சுக்கணும்? ஆஃபீஸ் வேலைகளை வீட்டுக்கு கொண்டு வர்றதும் வீட்டு வேலைகளை ஆஃபீஸில் செய்கிறதும் ரொம்ப தவறு அம்மா. அந்தந்த ஃபைல்களை அப்பப்போ முடித்து மேற்பார்வைக்கு டக்குன்னு அனுப்பிடணும். சிலர் ஆஃபீஸ் நேரத்திலே சொந்தக்கார சொந்தக்காரங்களுக்கு சட்டுன்னு ஒரு கடுதாசி எழுதுகிற பழக்கம் உண்டு. அதெல்லாம் நியாயமில்லை. சம்பளம் கொடுக்கிறவனுக்கு அதிகமாக உழைக்க வேண்டாம், உண்மையாக உழைச்சா போதும். ஆஃபீஸ் நேரத்திலே ஆஃபீஸ் நேரத்திலே நான் ஸ்வெட்டர் பின்னிண்டு உட்கார்ந்திருக்க மாட்டேன் சார். என் வேலையை ஒழுங்கா செய்கிறேன். அதுக்கு மேலேயும் சமாளிக்க முடியாததை வீட்டிலே கொண்டு வந்து முடிக்கிறேன். அவசியமில்லை. உன் தலையில் வேணுமென யாராவது அதிகப்படி வேலையை கட்டினா அதை பற்றி உன் மேலதிகாரியிடம் தைரியமாக போய் புகார் பண்ணு. இந்த காலத்திலே வாயுள்ள பிள்ளைதான் பிழைப்பார்கள். உண்மையை கண்டு நீ ஒதுங்கி போகவே கூடாது. வேலியே பயிரை மேய முற்பட்டால் கேட்க வேண்டும் போன்ற மனதிலே ஒரு துடிப்பு. ஆனாலும் மௌனமாக முறுவலித்தபடி தலையை அசைத்தாள். உன் அப்பாவை நான் அடிக்கடி நினைச்சுக்கிறேன். ரொம்ப கண்ணியமானவன். எனக்கு ரொம்ப நெருங்கின சிநேகிதன். அவன் போன பின்பு வலது கையை உடைஞ்சு விட்டது போல் ஆயிட்டது. மொத்தத்தில் நான் வேலையிலிருந்து ஓய்வடைஞ்ச பின் யாரும் என்னை சட்டை பண்றதில்லை. நீ பார்க்கிற இந்த வேலைக்கு இப்போ நான் சிபாரிசு பண்ணின அந்த கடிதாசியை அப்படியே குப்பை கூடையில் போட்டு விடுவாங்க. எல்லாம் பீடத்தில் இருக்கிற வரை தான் மதிப்பு. வரட்டுமா? அவர் கிளம்பினார். பஸ் தொலைவில் வருவதை உணர்ந்த அவள் வேகமாக நிலையத்தை அணுகினாள். கூட்டத்திற்குள் இடித்து கொண்டு புகுந்து பெரிய கூடையை மடியில் வைத்து கொண்டிருந்த ஒரு பெரிய கொண்டைக்கார பெண்ணின் அருகே நெருக்கி பிடித்து கொண்டு மூச்சடைக்க உட்கார்ந்தாள். அவர் சொன்னது எத்தனை உண்மை! பீடத்தில் இருக்கும் வரைதான் யாருக்கும் மதிப்பு. ஏன் பெண் என்பவளுக்கும் அந்த உண்மை பொருந்தத்தானே செய்கிறது. கட்டுப்பாடு என்ற பீடத்தில் நின்று பெண் இறங்கிவிட்டால் மதிப்பு குலைந்து நாசமாகிவிட மாட்டாளா? நந்தகோபால் அவளிடம் தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்து கொண்டே இருக்கட்டும். அவள் அசைய போவதில்லை. வேலை போய்விடுமே என்று அஞ்சி அந்த பீடத்தில் நின்றும் இறங்கிவிடப் போவதில்லை. ம், உயிர் போனாலும் சரி, நகரப் போவதில்லை. ஆமாம், இதை பற்றி லதாவிடம் பேசினால்?
ஆபீஸில் அன்று ஆசனத்தில் வந்து வந்து அமர்ந்தவளுக்கு மூச்சு விட நேரமே இருக்கவில்லை. அத்தனை வேலை. உணவு நேரத்தின் போது அலுவலகத்து பையனிடம் பணம் கொடுத்து ஒரு மசால் தோசை வாங்கி வர செய்து அதை ஆபீஸ் அறையிலேயே உட்கார்ந்து சாப்பிட்டாள். அவன் கொண்டு வந்து வைத்த தண்ணீரை மடமடவென்று குடித்துவிட்டு வீட்டுக்கு எடுத்து போக ஒதுக்கி வைத்த ஃபைல்களை அங்கேயே முடிக்க இழுத்து முன்னால் வைத்து கொண்டாள். தொலைபேசி மணி அடித்தது. மறுமுனையில் லதா சிரித்தாள். நீ ஆஃபீஸ்லேயே தான் இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? இந்த மாதிரி விசுவாசமாக உழைக்கிறவா உருப்படுறதில்லை, அது உனக்கு தெரியுமோ? லதா கிணுகிணுவென்று மறுமுனையில் சிரித்தாள். பல் சுருக்கிக்கு போகிறது நிறுத்து. விஷயம் என்ன? அதட்டினாள் மங்களா. அதே சமயம் தோழியின் குரலை கேட்க இதமாகத்தான் இருந்தது. இன்னைக்கு நான் ஒரு மணி நேரம் லீவு எடுத்துக்கொண்டு முன்னதாகவே கிளம்பிவிடப் போகிறேன். சரஸ்வதி நர்சிங் ஹோமில் என் பக்கத்து வீட்டுக்காரர் ஹார்ட் அட்டாக் வந்து படுத்திருக்கிறார். அவரை எட்டி பார்த்து விட்டு வரணும்னு அம்மா உத்தரவு. அப்படியா? ஏனோ மங்களாவுக்கு உடனடியாக அப்பாவின் நினைப்பு குபீர் என்று நெஞ்சை அடைத்தது. அதற்கு பிறகு நான் சொப்னாவின் வாசலில் உன்னை சந்திக்க நின்று கொண்டிருப்பேன். ஆபீஸ் முடிஞ்சதும் நீ நேரே அங்க வரணும். நாம் பேசி ரொம்ப நாளாச்சு. தொலையட்டும்னு இன்னைக்கு என் செலவில் உனக்கு தயிர் வடை வாங்கி தந்து விடுகிறேன். காத்திருப்பேன். ஓகே. மறுப்பை கேட்க விரும்பாமல் சட்டென்று தொலைபேசியை வைத்து விட்டாள் லதா. மங்களா தன் இடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டாள். ஃபைல் ஒன்றை எடுத்து பக்கங்களை புரட்டினாள். அப்பாவின் சிரித்த முகம் நிழலாடியது. நினைவு எங்கேயோ ஓடியது. அந்த இரண்டாம் தர வரன் கை நழுவிய பின்னர் அவள் அப்பாவிடம் அதிகம் பேசுவதை நிறுத்தி கொண்டு விட்டிருந்தாள். முன்போல் முன்போல காலை வேளையில் பத்திரிகையும் காஃபியுமாக அவரை தேடிக்கொண்டு வாயில் வராந்தாவுக்கு வருவதில்லை. கூண்டுக்குள் அடைப்பட்ட கோழியாக தன் அறைக்குள்ளே நாள் முழுவதும் அடங்கி கிடந்தாள். அவளிடம் மனம் விட்டு பேச அப்பா எத்தனையோ தடவைகள் முனை முயன்றார். தோல்வியடைந்து போனார். ஒரு சமயம் அந்த ஏக்கம் தானோ அதை பற்றி நினைக்கும் போதெல்லாம் ஒரு குற்ற உணர்வு அவள் நெஞ்சை நெருடியது உண்மை. கடைக்குட்டி என்று சீராட்டி செல்லமாக வளர்த்த தந்தைக்கே அவள் முடிவில் எவனாகி விட்டாலோ? அப்படி ஒரு எண்ணம் உள்ள உள் மனதிலே உறுத்தி கொண்டுதான் இருந்தது. ஒரு நாள் மாலை அவள் மாடியிலிருந்து கீழே வந்தபோது அப்பா முன்னறையில் தனியே உட்கார்ந்திருந்தார். அப்போது வீட்டில் யாரும் இருக்கவில்லை. அவரை பாராதது போல் தாண்டி கொண்டு தோட்டத்திற்குள் புக முயன்ற போது முணுகல் சப்தம் கேட்டது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். மனத்தாங்களை உதறிவிட்டு அப்பா என்று அருகில் நெருங்கினாள். ஜெகதீசனின் முகம் சாம்பல் பூத்திருந்தது. நெற்றியில் முத்து முத்தாக வியர்வை. இடது கையாலே நெஞ்சை பிடித்து கொண்டு திணறிக் கொண்டிருந்தார். என்னப்பா, உடம்பு என்ன பண்றது? திகிலுடன் மகள் கேட்டாள். நேற்று ராத்திரி ஒரு தடவை மார்பிலே நல்ல வலி. கார்த்தாலேயே நம்ம டாக்டர் கிட்டே போய் காட்டினேன். ஆஸ்பத்திரியிலே கட்டாயம் இருக்கணும்னு சொன்னார். எச்சிலை விழுங்கி கொண்டாள். மின் விசிறியை சுழல விட்டாள். ஓடி சென்று டம்ளரில் குடிக்க தண்ணீர் எடுத்து வந்தாள். கைகளும் கால்களும் பதற என்னப்பா செய்யணும் சொல்லுங்க. இந்த ஜலத்தை குடியுங்கோ உபசரித்தாள். எனக்கு லேசா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. உடனடியாக நர்சிங் ஹோமில் வச்சு பார்க்கணும்னார் டாக்டர். நான் ப பேசாமல் இருந்தது தப்பு. இப்போ மறுபடியும் ஒரு வலி வந்துடுது, தாங்க முடியலை. என்னை ஒரு டாக்ஸியிலே அவ அவருடைய நர்சிங் ஹோமுக்கு அழைச்சிட்டு போமா. அப்படியே உன் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணிடு. வேலைக்காரனை கூப்பிட்டு டாக்ஸியை கொண்டு வர சொல். திக்கி திணறி அவர் பேசிவிட்டு மயங்கி சோஃபாவில் சாய்ந்து கொண்ட போது அவள் நடுங்கி போய்விட்டாள். டாக்ஸி வருவதற்குள் அண்ணா போனில் பதிலளிப்பதற்குள் அவள் அப்பாவுக்காக பிரார்த்தித்து கொள்ளாத தெய்வங்கள் பாக்கி இருக்கவில்லை. ஜெகதீசனை சில நாட்கள் தான் விசேஷ கவனிப்பு அறையில் வைத்து சிகிச்சை கொடுத்தார்கள். பின்னர் சாதாரண அறைக்கு மாற்றிவிட்டார்கள். உறவினர்கள் பார்க்கலாம் பேசலாம் என்று அனுமதி கிடைத்ததும் அத்தனை நாள் பேசாதது பிராயசித்தம் போல மங்களா நாள் முழுவதும் அந்த அறையில் கூட தங்கி அப்பாவை நன்கு கவனித்து கொண்டாள். சில நாட்களுக்கு பின்னர் ஒரு நாள் மாலை மருந்து மயக்கத்திலே தூங்கி கொண்டிருந்த ஜெகதீசன் மெல்ல கண்களை திறந்து அவளை பார்த்து புன்னகைத்தார். இப்படி கிட்ட வந்து உட்கார், உன்கிட்டே ஒன்று சொல்லணும். அப்பா மெல்லிய குரலில் பேசினார். என்னப்பா? வியப்புடன் நாற்காலியை அருகில் இழுத்து போ போட்டு கொண்டாள். என்னை முழுவதும் மன்னிச்சிட்டியா? நலிந்து ஒலித்தது அவர் குரல். அதை பத்தி இப்ப பேசணுமா? மங்களாவுக்கு என்னவோ போலிருந்தது. பேச நீ நேரம் இருக்குமோ இருக்காதோ, யார் கண்டா? அப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. திகிலுடன் அவரது முகத்தை பார்த்தாள். என்னை பொறுத்தவரை ஒரு வழியா நான் பட்ட கடன்களையெல்லாம் அடைச்சிட்டேன். உனக்கு ஒரு வழி செய்யாம கண்ணை மூடிவிடக்கூடாதுன்னு டாக்டரை பார்த்த முதல் நாளே உடனடியாக பேங்க்குக்கு போனேன். என் கணக்கில் பத்தாயிரம் தான் மீதி இருந்தது. அதில் ஆறாயிரத்தை எடுத்து உன் கணக்கிலே கட்டி விட்டிருக்கேன். அப்பா இதெல்லாம் இப்ப எதுக்கு பண்ணேல்? காசு பணம் எதுவும் வைக்காமல் நான் போய் விட்டால் உன் கல்யாணத்துக்கு சீதாராமன் கஷ்டப்படக்கூடாது. ஆறாயிரத்திலே ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியுமான்னு கேட்காதே. ஏதோ என்னால் ஆனதை கொஞ்சம் வச்சுட்டு போறேன். உனக்கு அது உதவட்டும். அப்பா தாங்க முடியாது அவள் விம்மி விட்டாள். நோயுடன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது கூட அந்த இதயத்தில் அவளை பற்றி கனிவான நினைப்பு. அப்படிப்பட்ட அப்பாவிடம் பேசாது மனத்தாங்கலாக நடந்து கொண்டது எத்தனை பெரிய பிசுகு. வேதனை ரம்பமாக நெஞ்சை அறுத்தது. அம்மா மங்களா, இன்னொன்றும் சொல்லிவிடுறேன். எக்காரணம் கொண்டும் உனக்கு பிடிக்காதவனுக்கு நீ கழுத்தை நீட்ட வேண்டாம். உன் மனசுக்கு பிடிச்சவன் யாராக இருந்தாலும் சரி, பாதகமில்லை. நீ கல்யாணம் பண்ணிக்கோ. உனக்கு எப்போவும் என் ஆசைகள் உண்டு. கடைசியா ஒன்று சொல்ல விரும்புகிறேன். கல்யாணம் என்கிற பந்தமில்லாது வெறும் உடல் உணர்வுக்காக நீ எவனிடமும் மயங்கி கட்டுப்பாடுகள் உதறிவிட்டு இறங்கி விடாதே. அந்த மாதிரியான வாழ்க்கை எந்த பெண்ணுக்கும் மன நிறைவை ஒரு பொழுதும் கொடுக்காது. அதைவிட நீ தனிமையிலேயே வாழ்க்கையை கௌரவமாக தள்ளிவிடலாம். புரிகிறதா?
புரிகிறது. கண்ணீருடன் தலையை அசைத்தாள். அதற்கு பிறகு அப்பா அப்படி மனம் விட்டு நெருக்கமாக பேச நேரமே இல்லாது அன்றிரவே பெரிய நெஞ்சு வலி வந்து போய்விட்டார். சே சே, இப்போ ஏன் இப்படி? யாராவது பார்த்தால்? தன்னையே கடிந்து கொண்டு எழுந்து பின்பக்கம் சென்றாள். வாஷ் பேசினில் முகத்தை குளிர்ந்த நீரில் கழுவி கொண்டாள். ஆனால் அப்பாவின் நினைப்பை சற்றென்று சில கண்ணீர் துளிகளால் அகற்ற முடியவில்லை. மேலும் குமுறிக்கொண்டு அழுகை வரவே அந்த அறையின் சுவரின் மீது சாய்ந்து கொண்டு நெஞ்சு ஆறுகிற மட்டும் ஒரு மூச்சு அழுது தீர்த்தாள்.